நீங்கள் தேவ பக்தி உள்ளவர்களாயிருந்தால் கர்த்தர் உங்களை நிச்சயமாக ரட்சிப்பார். நீங்கள் எந்த சூழ்நிலையில் நடந்து வந்தாலும், எப்பேற்பட்ட வழியிலே போராட்டத்தின் நடுவிலே வாழ்ந்தாலும், எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே, சோதனைகளுக்கு மத்தியிலே, பலவீனங்களுக்கு மத்தியிலே வாழ்ந்தாலும், நீங்கள் தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்களை ரட்சிப்பார். ஏனென்றால் அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் வாக்கு மாறாத கர்த்தர். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தினுடைய முதல் பாகம். கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனை நின்று ரட்சிக்கவும். ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக சொல்கிறது, கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனை நின்று ரட்சிக்கவும். நிச்சயமாக அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் எப்பொழுது நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். சில நேரங்களில் நாம் நினைக்கிறோம், தேவன் என்னை பார்க்கவில்லை, அவருடைய கண்கள் என்னை பார்க்கவில்லை என்று புலம்பலாம். நிச்சயமாக அப்படி அல்ல. அவர் நம்மை தூங்காமல் உறங்காமல் பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய வழிகளை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். நாம் எங்கே சென்றாலும் அவர் இருக்கிறார், இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆனபடினாலே அவர் உங்களை நிச்சயமாக ரட்சிப்பார், தூக்கி சுமப்பார். உங்களை படுகுழியிலிருந்து ரட்சிப்பது மாத்திரமல்ல, அவர் உங்களை கன்மலையின் மேல் நிறுத்தி உங்கள் அடிகளை உறுதிப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த மனிதன் உங்களுக்கு விரோதமாக எழுந்து நின்று உங்களை தள்ளிவிட நினைத்தானோ அந்த நிலையிலிருந்து உங்களை தூக்கி நிறுத்துவார். சத்துரு உங்களை தள்ளிவிட நினைத்தால் அந்த நிலையிலிருந்து உங்களை தூக்கி நிறுத்துவார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ரட்சிப்பார். ஏனென்றால் நீங்கள் தேவ பக்தி உள்ளவர்கள். இந்த காலை வேளையில நாம் சிந்திக்க வேண்டிய காரியம் என்ன? என்னுடைய தேவ பக்தி எப்படி இருக்கிறது? யோபுவை போல பக்தி உள்ளவனாக அவர் என்னை கொன்று போட்டாலும் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்ல முடியுமா? பக்தி உள்ள பிள்ளைகளாக, தேவனை நேசிக்கிற பிள்ளைகளாக, உத்தமர்களாக வாழ்வதற்கு அர்ப்பணிப்போம். தேவன் நிச்சயமாக நம்மை ரட்சிப்பார், விடுதலையாக்குவார், ஆசீர்வதிப்பார். ஆமேன். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவது. நிச்சயமாக உம்முடைய பிள்ளைகளை ரட்சித்து தூக்கி நிறுத்துவதற்கு நீர் உண்மையுள்ளவராக இருக்கிறீர். எங்களுடைய பரிசுத்த வாழ்வு ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக உத்தமமாக இருக்கட்டும். எங்களுடைய பக்தி உமக்கு முன்பாக உண்மையாக உத்தமமாக இருக்கட்டும். அப்படியே ஆகட்டும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே தம்முடைய வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.